ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. periyava திருப்பாதம் சரணம். கண் இமைக்கிற நொடியில் நம்மளோட பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்றி, உயிரே போகிற பிரச்சனையே இருந்தாலும் உனக்கு நான் இருக்கேன், அது உன்னை ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டையும் பெரியவாவோட ஒரு ஆச்சரியமான சம்பவத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனையில் சிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நொடியில் நம்மளை காப்பாற்றக்கூடிய வழிபாடு இது. இது நம்ம இந்த வழிபாட்டை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்மளை அந்த செகண்ட்லேருந்து காப்பாற்றும். periyava வந்து நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொன்ன ஒரு ஆச்சரியமான சம்பவம் இது. ஒரு ரெண்டு விஷயத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் பொதுவாக வந்து ஆடி மாதம் எல்லாமே அம்மன் வழிபாடு நிறைந்த மாதம் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு அம்மனுக்கு ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு அம்மன் கோயில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மன் வந்து யாரோ ஒருத்தரோட சக்தியாக தான் செயல்படுவாங்க. கல்வி தெய்வமான சரஸ்வதியாக இருக்கலாம், இல்லைன்னா செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியாக இருக்கலாம், இல்லைன்னா வீரத்துக்கு அதிபதியான பார்வதியாக இருக்கலாம். இந்த மூணுமா இருக்கக்கூடிய தெய்வம் இந்த உலகத்தில் இருக்கா அப்படின்னா அதுதான் நம்ம காமாட்சி அம்மனோட ரூபம். ஏன்னா காமாட்சி அம்மன் இந்த மூணு சக்திகளையும் உள்ளடக்கின உருவமாக இருக்கிறா. ரெண்டாவது, இந்த உலகத்தோட நன்மைக்காக தீ மேலே தவம் இருக்கிறாளாம். என்னோட பக்தனை என்னை நம்பி வரான், அவன் என்ன நம்பிக்கையோட வரானோ அந்த நம்பிக்கையை கெட்டு போகாமல் அவனை கேட்டதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாலோட ரெண்டு கண்ணாவும் சரஸ்வதியும் மகாலட்சுமி இருக்கிறதாவும், பார்வதியோட முழு உருவமாக அம்பாள் இருக்கிறதாவும், பக்தன் நாடி வந்ததை நாடி வந்த மாதிரியே தரணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேட்டு அப்படியான ஒரு தோற்றத்தோட தான் இங்கே இருக்கிறாளாம். அதனால தான் நான் சொல்லுவேன், யாராவது ஒருத்தங்க எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது சார், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்கன்னா, எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒருத்தரை காஞ்சிபுரம் போயிடுங்க, காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு periyava பிருந்தாவனத்துக்கு போயிட்டு பக்கத்தில் ஏகாம்பரேஸ்வரர் இருப்பார், கோயில் மூணையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் காணப்படும். இதில் ஒரு பெரிய பிரச்சனைன்னா எல்லாரும் நினச்ச மாதிரி டக்குன்னு காமாட்சி அம்மன் கோயில் போக முடியாது இல்லையா? ஒன்று பொருளாதாரம் இடிக்கும், இல்லைன்னா வேற ஏதோ பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நபர் வந்து காமாட்சி அம்மனே நம்ம வீடு தேடி வருவா. இந்த வழிபாட்டை பண்ணால் நம்மளோட புள்ள கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சியே நம்மளோட வீடு தேடி வருவா. எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கு அப்படி ஒரு விஷயம் இது. சரி, நாம் அனுதினமும் வணங்குற காமாட்சி ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா? லோக மாதா காமாட்சி ரூபமாக இருக்கிறது இல்லாமல் அவளோட மறு உருவமான periyava. periyava நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காமாட்சியோட மறு ரூபமாக தான் periyava எல்லாரும் சொல்லுவாங்க. நான் வந்து அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா, குருவுக்கு குருவா, ஒரு ஆசானுக்கு ஆசானா, குழந்தைக்கு குழந்தையா, எந்த ரூபத்தில் எனக்கு அந்த நேரம் தோணுதோ அப்படி தான் வழிபாடு பண்ணுவேன். அதே மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க, பெரியவா உணர்ந்த எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு பக்தர் தமிழ்நாட்டிலிருந்து அசாமில் போயிட்டு வேலை பார்க்குறாரு. அது ஒரு டீ எஸ்டேட்டு. நல்ல வேலை தெரிஞ்சவர். அவரோட வேலை பிடிச்சி அங்கேயே குடும்பத்தோட தங்கிக்க சொல்லிட்டாங்க. தங்கிக்கிறார், நல்ல வேலை பார்க்குறாரு, நல்லா சம்பாதிக்கிறார். சம்பாதிச்ச உடனே வயசான காலங்கள் உருண்டு ஓடுது, வயசாயிடுது அவருக்கு. சரி, சம்பாதிச்சது போதும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துடுறாரு. வேலையை விட போகிறாரு. ஆனால் கூட அவரோட திறமை, அவரோட அந்த இதை பார்த்து நிறைய கம்பெனி இன்னும் கூடுதலாக சம்பளம் தரோம், நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி தரோம், வேலை பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் ஒத்துக்கல. இல்லை இல்லை, சம்பாரிச்ச வரைக்கும் போதும், நல்லா கவனிங்க, பணம் போதும்னு சொல்கிற மனுஷன் அவர். எனக்கு வந்து சம்பாரிச்சது போதும், எனக்கு ஆத்ம திருப்தி வேணும், அதனால இங்கே இருந்தால் வேலைக்காவது நான் காஞ்சிபுரம் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன், periyava காலடியில் மீதி என்னோட வாழ்க்கையை ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த எல்லாரையும் அமுச்சு விட்டுறாரு. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் காஞ்சிபுரம் போங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு இவர் ஒரு 2 நாள் கழிச்சு புறப்படுறதா இருக்குது. கடைசி நாள் அதை புறப்படுறதுக்கு முத நாள் வந்து தான் கூடிய எப்பயுமே ஒரு வேலைக்காரன் வச்சுருப்பார். வேலைக்கால வந்து கூடிய அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருப்பார். அவரையும் அமுச்சு விட்டுறாரு. அமுச்சு விட்டுட்டு கரெக்டாக இவர் என்னைக்கு ட்ரெயின் ஏறணுமோ அன்னைக்கு ஏறி மறுநாள் காலைல வந்ததும் அங்கே இருக்கிறவங்ககிட்ட ஒன்றுமே பேசலை, எல்லாரையும் அவசரப்படுத்துறாரு. வாங்க வாங்க நம்ம பெரியவாவை போய் தரிசனம் பண்ணி ஆகணும் அப்படின்னு. என்ன இவ்வளோ அவசரம், வாங்க இப்போ தான் வந்திருக்கீங்க, குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கிளம்பி நான் சாப்பிட்டு விட்டு போகலான்னா அவசர அவசரமாக குளிக்கிறார். சாப்பாடெலாம் வேணாம், பெரியவா பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ அவசரமாக கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு ஃபேமிலியில் எல்லாரும் போயிட்டு கரெக்டாக பெரியவா தரிசனமும் வருது. கரெக்டாக ஒரு தரிசனம் பண்ணதும் பெரியவா ரொம்ப சன்னமான குரல், ரொம்ப யாருக்குமே கேட்காம ரொம்ப பொறுமையாக கேட்டாங்களாம், இப்போ உடம்பு தேவையில்லையா அப்படின்னு. எல்லாரும் கூட இருந்த ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன உடம்பு தேவையில்லையா, என்ன பெரியவா உங்களை உடனே இவங்க மனைவி கேட்குறாங்க, என்ன பெரியவா உங்களை உடம்பு தேவையில்லையான்னு கேட்குறாங்க, என்ன உங்க உடம்புக்கு அப்படின்னு. போயும் போயும் உனக்கு உடம்பு முடியலன்னா என்னையா கூப்பிடுவ, பகவானெல்லாம் கூப்பிடணும் அப்படின்னா. அப்போ அவர் சொல்லியிருக்கிறார், ஆமாம் உண்மைதான், நான் வந்து என்னோட பகவானை கூப்பிட்டேன் அப்படின்னு. பெரியவா சிரிச்சுக்கிட்டு குங்கும பிரசாதம் கொடுத்தாங்களாம். வெளியே வந்து அவங்க மனைவி கேட்டிருக்கிறாங்க, என்ன உங்கள் உடம்புக்கு என்ன பெரியவா சொல்கிறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னதும், இவர் கிளம்புறதுக்கு முத நாள் தனியாக இருந்தார்ல எஸ்டேட்டில், திடீர்னு நைட்டு நெஞ்சு மேலே யாரோ உட்காந்து அழுத்துற மாதிரி ஒரு திடீர் பாரம், இவரால் உடம்பு அசைக்கவே முடியல, நெஞ்சு அப்படியே குத்துற மாதிரி ஒரு வலி, உருள்றாரு பெரல்றாரு, எழுந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கலான்னு பார்க்குறாரு, முடியல, ரொம்ப திணறார், எப்படியாச்சும் கீழே விழுந்து கதறார், சந்திரசேகேந்திரா காப்பாத்து, பெரியவா ஆபத் பாந்தவா அப்படி இப்படின்னு சொல்லி பெரியவா பேரை சொல்லி கதறார், பெரியவா அப்படின்னு சொல்லி எப்படியோ தட்டு தடுமாறி தன்னோட தலைமாட்டுக்கு மேலே ஒரு பெரியவா ஃபோட்டோ வச்சுட்டு போறார். அதை எடுத்து தன்னோட நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு பெரியவா சரணம் அப்படின்ற வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. தன்னறியாமல் தூங்கிறார். தூங்கி காலைல எழுந்திருக்கும் போது தான் அவருக்கு தெரியுது, தான் வந்து பெரியவா ஃபோட்டோவை கட்டி பிடிச்சிட்டு தூங்கி இருக்கிறோம் அப்படின்னு. அப்போ அவர் உணர்றார், என்ன அப்படின்னா அந்த ஒரு கடுமையான வலியை கூட ஒரு தாய் வந்து குழந்தை அரவணைக்கிற மாதிரி அரவணைச்சு அந்த வலியே தெரியாமல் தன்னை தூங்க வச்சு தன்னோட வலியையும் போக்கியிருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு மறுநாள் டாக்டரை பார்க்க காலைல போயிருக்கிறார். போய் பார்த்தா டாக்டர் ஒன்று இசிஜி எடுத்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு, இல்லை இல்லை, நேற்று உங்களுக்கு ஒரு பெரிய மாசிவ் அட்டாக் வந்திருக்கு, இந்த அட்டாக்லேருந்து நீங்கள் பொழைச்சதே பெரிய விஷயம், நீங்கள் என்னடான்னா ரொம்ப சாதாரணமாக ஆஸ்பத்திரிக்கு நடந்தே வந்திருக்கீங்களே, உடனே நீங்கள் அட்மிட் ஆகிடணும் அப்படின்ட்டு இருக்கிறார். முடியவே முடியாது, நான் வந்து காஞ்சிபுரம் போய் ஆகணும், என்னோட சாமியை தரிசனம் பண்ணியே ஆகணும். இல்லைங்க இந்த சூழ்நிலையில் நீங்கள் போக முடியாது. அப்பா அவர் சொல்லியிருக்கிறார், என்னோட இதயத்தை எப்போவோ என் தெய்வத்துக்கிட்ட கொடுத்துட்டேன், அதுக்கு தெரியும், இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம், என் தெய்வத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ரொம்ப சாதாரணம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போனது தான் பெரியவா கேட்பாங்க, எப்பா உனக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது என்ன ஏன் கூப்பிட்ட அப்படின்னு தான் அப்பா அவர் சொல்லுவார், நீ சாமியெல்லாம் கூப்பிட்டுருக்கணும். அதுக்கு இவர் சொல்லுவார் பக்தர், ஆமாம் நான் வந்து என்னோட சாமியை தான் கூப்பிட்டேன், என் சாமி தான் என்னை காப்பாத்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் நினச்ச நேரம் உங்களோட மனசு ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்தது கூப்பிட்டீங்க அப்படின்னா காமாட்சி காமாட்சியாக வருவா, பெரியவா பெரியவாவாக வருவாங்க. நீங்கள் எந்த ரூபத்தில் காமாட்சியை கும்பிட்டாலும் அது நீங்கள் பெரியவாவை கும்பிட்றது தான், எந்த ரூபத்தில் பெரியவாவை கும்பிட்டாலும் அது காமாட்சியை கும்பிட்றது தான். சரி, நான் உங்களுக்கு வந்து ஒரு வரி படித்து காட்டுறேன். ஏன்னா நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் சொல்லிவிட்டு அது என்னன்றதை சொல்லிடுறேன். இந்த வரியை பாருங்கள். சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியா நின்ற உமையே சுக்கிர வாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கிடுவாய். இதில் சுக்கிர வாரத்தில் அப்படிங்கிறது, சுக்கிர வாரம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைன்னு அர்த்தம். வெள்ளிக்கிழமை உன்னை வந்து பார்க்குறவங்க துன்பத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவர் போக்கியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா, நாம் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை எப்பெல்லாம் வரும்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்கு வரும், 1 மணிலேருந்து 2 மணிக்கு வரும், இரவு வந்து 8லேருந்து 9 வரும். இது என்னன்னா அந்த சூரிய உதயத்தை பொறுத்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போகலாம். இப்போ 6:10, 6:15லேருந்து 7:15 ஆகலாம். அதேமாதிரி 1:15லேருந்து 2:15 ஆகலாம். அந்த மாதிரி அந்த நாளுக்கு சுக்கிர ஓரை எப்போ வருதுன்னு கரெக்டாக சூரிய உதயத்தை கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் படித்து காமிச்ச பாட்டு வந்து காமாட்சி அம்மன் விருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சி விருத்தம். இப்போ அந்த பாட்டை உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் பாட்டையும் முடிஞ்சால் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். இதை உட்காந்து படிங்க. இதை வந்து ஒரு சகோதரி தன்னோட பிரச்சனையை, ரொம்ப பெரிய பிரச்சனை அது, மனசில் கஷ்டம், அந்த அளவுக்கு முடியல, கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறாங்க. காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, சாயந்தரம் அந்த ஈவினிங் வருதுல, அதில் படிக்கும் போதே அவங்க பிரச்சனை தீர்ந்து போச்சாம். அப்படி ஒரு பாடல் தான் இது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. தமிழ் வரிகள் எல்லாராலையும் படிக்க முடியும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த பாடல். மனசை ஒருநிலைப்படுத்தி படிங்க. எந்த கஷ்டமாக வேணால் இருக்கட்டும், நீங்கள் periyava முன்னாடியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு அம்பாள் முன்னாடியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு கோவிலில், வீட்டில் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப. இல்லை நான் ஏன் சுக்கிர ஓரை சொன்னேன்னா, சுக்கிரனோட அந்த அதிபதி வந்து மகாலட்சுமி. சுக்கிர ஓரை, அது வெள்ளிக்கிழமையில் அந்த நாளோட ஓரை வந்து அதிகப்படியான சக்தி உடையதாக இருக்கும். அதனால நம்ம கேட்ட உடனே கிடைக்கும். அதை சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஒரு சகோதரி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, இன்னொரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, சரி அதை வந்து நம்ம சொல்லணும், ஏன்னா நிறைய பேர் நீங்கள் சொல்கிற மந்திரம்லாம் சமஸ்கிருதத்திலேயே இருக்குது, தமிழில் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தார். அதனால நான் தமிழில் வரக்கூடிய பாடல்களாக எடுத்து அதோட சக்திகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான், நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இறைவன் எங்கேயுமே இருக்கிறார். இறைவன் இருக்கார், நம்ம பிரச்சனை அவர் முன்னாடி ஒன்றும் இல்லை நீங்கள் நம்பிட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இறைவன் இருக்கிறாரு, ஆனால் நம்ம பிரச்சனையும் இருக்குது, அது போகுமான்னு தெரியலன்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அந்த நிமிஷமே போகுமான்னு தெரியல தான். நம்பிக்கையோட இறைவனை சரணடைங்க. அவனால் போகாத விஷயம் இல்லை, அவனால் அவங்களுக்கு கொடுக்க முடியாத விஷயம் இல்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.